பாஸ்கரனின் அன்பு வணக்கம். மாற்றி யோசி வலைதளத்திற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். ஒரு எளிமையான புதிர். ABCD 1லிருந்து 9 வரை உள்ள வெவ்வேறு இலக்கங்கள் 4ஆல் பெருக்கும்போது அப்படியே உல்டாவா DCBA அப்படின்னு ரிவர்ஸ் ஆர்டரில் மாற்றி வருது. அப்படின்னா ABCD என்ன? வேற எந்த தகவலும் கிடையாது. 4ஆல் பெருக்குனா உல்டாவா வருது அப்படின்னா அந்த ABCDங்கிற எண் என்ன அப்படிங்கிறது நேரடியாக நம்ம யோசிக்க போகிறோம். அதுதான் நம்முடைய சிறப்பு. முதல்ல பாரதிதாசன் ஒரு கவிதை சொல்லுவார். இருட்டி இருக்கு, கொஞ்சம் கொஞ்சமாக விடியுது, வெளிச்சம் வருது. அதுக்கு ஒரு உபமானம் சொல்லுவார். தொட்டி நீளத்தில் சுண்ணாம்பு கலந்தார் போல் இருட்டு மெல்ல தன் கட்டு குலைந்தது அப்படின்னு. இதுல இருட்டு இருக்கு, மெல்ல தன் கட்டு குலைய போது எப்படி குலையுதுன்னு பாருங்க. முதல்ல ABCD ஒரு 4 இலக்க எண். அதை 4ஆல் பெருக்கும் போது திரும்பவும் 4 இலக்க எண்ணே வந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னால் இந்த ஏ 1 அல்லது 2ஆக தான் இருக்கணும். 3க்கு மேலே வந்துருச்சுன்னு சொன்னால் 5 டிஜிட் நம்பர் வந்துடும். அதனால இது 1 அல்லது 2. சரி, அதையும் நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இப்போ இங்கே டி இருக்கு, அது என்னன்னு தெரியாது. அதை 4ஆல் பெருக்கும் போது ஏல முடிய போகுது. அப்படின்னா இந்த ஏ கட்டாயம் ஒரு ரெட்டப்படை என்ன தானே இருக்கணும், அது ஒத்தப்படை என்ன இருக்க முடியாதுல்ல. அப்படின்னா 1 அல்லது 2 அப்படின்னு இருக்கிற பட்சத்தில் அது 2 தான். எப்படி முடிச்சிட்டோம் பார்த்தீங்களா? ஏ வந்து 2 தான். சரி, ஏ 2. இப்போ டி என்னவாக இருந்துச்சுன்னு சொன்னால் இங்கே 2 வரும் அப்படிங்கிறத நம்ம ஈஸியாக யோசிக்கலாம். டி 3 இருந்துச்சுன்னா 4 3 12, அவ்வளோதானா அப்படின்னா இல்லை. 8 இருந்துச்சுன்னா 4 8 32ன்னு வந்துடும். அதனால 3 அல்லது 8 இருக்கலாம். அது மட்டும் இல்லை, இந்த தகவலை வச்சுக்கிடுவோம். இந்த பிஏ இப்போ இன்னும் கொஞ்சம் நம்ம யோசிப்போம். பிஏ 4ஆல் பெருக்க போகிறோம். இங்கே 3 அல்லது 8 வருது. இங்கே என்ன வர முடியும்னு நினைக்கிறீங்க? 4ஆல் பெருக்கிறோம், அப்போ 3லாம் வர முடியாது, 8 தான் வரலாம். அதனால டி 3 அல்லது 8 இல்லை, அது 8 தான் உறுதி. எவ்வளோ ஈஸியாயிருச்சு.
இனி இந்த பியை திரும்ப பார்ப்போம். பி 1 அல்லது 2 இருக்கணும். அப்படி இல்லைன்னு சொன்னால் இதில் 3 இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, நான் 3 12ன்னு வரும், மிச்சம் 1ன்னு வரும், 4 2 8 1 9ன்னு இங்கே வந்துடும், கூடிரும். 9ம் வரலாம், 10ம் வந்துடலாம். ஆனால் வரலை, இங்கே 8 தான் வந்திருக்கு. அதனால இந்த பி 1 அல்லது 2. ஏயும் பியும் வித்தியாசமான எண்கள், ஏற்கனவே 2 வந்துருச்சு அப்படின்னா பி 1 தான். எப்படி இருட்டு போய்கிட்டே இருக்கா? பி வந்து 1 தான். இப்போ நாவட்டா 32, மீதி ஒரு 3 இங்கே இருக்கு. இங்கே என்ன இருந்ததுன்னா இங்கே 1 வரும் அப்படிங்கிறத தான் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். இந்த சியை 4ஆல் பெருக்கும் போது 8 வந்துச்சுன்னா 8 3 11ன்னு வரும். இங்கே என்ன எண் இருந்ததுன்னா பெருக்கும்போது 8 வரும். அங்கே 7 இருந்துச்சுன்னா 4 7 28, 28 3 31ன்னு வரும். அதனால் இது 7ஆகத்தான் இருக்கணும். 4 28, 28 3 31, மீதி ஒரு 3 இங்கே வரப்போகுது. 4 1 4, 4 3 7, இந்த 7 அதுதான் இங்கே வரணும் நமக்கு. அதனால் ஈக்குவேஷன் பேலன்ஸ் ஆகிருச்சு. அதனால் ABCDயை 4ஆல் பெருக்குனா DCBA வருது அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த 4 இலக்க எண் ஒரே ஒரு எண் தான், அது 2178. A 2, B 1, C 7, D 8. மாற்றி யோசி.